ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனலுங்க. இன்றைய தினம் 21 ஜூன் 2024. இன்று வெள்ளிக்கிழமைனாலே வந்து தினமலர் கூட வந்து ஆன்மீக மலர் வந்துடும். ஆன்மீக மலரில் இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிரும் வந்துடும். இன்றைக்கு வந்திருக்கின்ற இந்த ஆன்மீக மலர் குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்துடலாம் வாங்க. புதிர்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் போஸ்ட் பண்ணிவிடுங்கப்பா. வாங்க முதல் கேள்விக்கு போகலாம். இடமிருந்து வலம் 1. எட்டாம் திருமுறையான திருவாசகத்தை அருளிய சிவனடியார் டேஸ் வாசகர். இவர் வந்து மாணிக்க வாசகர் தான், எல்லாருக்குமே தெரியும். பாண்டிய மன்னன் கிட்ட வந்து அமைச்சராக இருந்தவர் இவர். சரி, 1 மேலிருந்து கீழ் மேலே ஆரம்பிக்கிறது பார்க்கலாம். ராமாயணத்தில் சீதை முதல் முதலாக இதில் நின்று கொண்டு ராமபிரானை பார்த்தாள். இது எங்கன்னு தெரியும்ல உங்களுக்கு. அண்ணலும் நோக்கினான் அவளும் நோக்கினாள், மாடத்திலிருந்து நோக்கினாங்க முதல் முறையாக. அது வந்து ஷேக்ஸ்பியர் சொல்வார் தெரியுமா, லவ் அட் ஃபர்ஸ்ட் சைட்னு. அது மாதிரி முதல் முதலாக பார்த்த உடனே இரண்டு பேருக்கும் வந்து பிடித்து விட்டது அப்படின்ட்டு வரும். சரி, 2 மேலிருந்து கீழ் கேல ஆரம்பிக்குது. இந்தியாவின் தென்கோடி முனையில் வைர மூக்குத்தியோடு ஜொலிக்கும் அம்மன். மூக்குத்தி அம்மன் வந்து கன்னியாகுமரி அம்மன் தான். கேல ஆரம்பிக்குது, கன்னியாகுமரி அம்மன் போட்டுடலாம். கன்னியாகுமரி. சரி, 7 இடமிருந்து வலம் நீ இருக்குது, என்னன்னு பார்க்கலாம். டேஸ் திருமஞ்சனம் என்பது நடராஜருக்கான சிறப்பு அபிஷேகம். இது வந்து ஆணி திருமஞ்சனம்ங்க. ஆணி மாதம் நடக்கின்ற அபிஷேகம் ஆணி திருமஞ்சனம். மார்கழி மாதம் நடந்ததுன்னா திருவாதிரை. ஆணி மாதம் நடக்கிறது ஒன்று, அப்புறம் மார்கழி மாதம் வந்து நடக்கும் ஆருத்ரா தரிசனம். அது ஆருத்ரா தரிசனம். அதுலேருந்து சரியாக 6 மாதம் கழித்து ஆணி மாதம் நடக்கிறது வந்து ஆணி திருமஞ்சனம் நடராஜருக்கு நடக்கிறது. சரி, 10 இடமிருந்து வலம் கூல முடியுது. முருக பெருமானின் போர் தளபதிகளில் ஒருவர் இவர் வந்து வீரபாகு. இந்த வேஷத்தில் வந்து சிவாஜி நடிச்சிருப்பார் ஒரு படத்தில், நீங்கள் பார்த்துருப்பீங்க. வீரபாகு. 8 வந்து மேலிருந்து கீழ் ரே இருக்குது. பிரகலாதனுக்காக அரண்மனை தூணை பிளந்து வெளிப்பட்டு வதம் செய்தவர் நரசிம்மர் தான். நரசிம்மர் போட்டுடலாம். நரசிம்மர். அடுத்தது வந்து 13 இடமிருந்து வலம் மே இருக்குது. செருக்கு. செருக்குக்கு நிறைய வார்த்தைகள் இருக்கின்றன. அதற்கு இன்னொரு வார்த்தை மே வர மாதிரினா மமதை போடலாம். மமதை. 15 இடமிருந்து வலம் இருள முடியுது. மாயம் செய்வதில் வல்ல பகவான் கண்ணன் டேஸ் வண்ணன் என்றும் அழைக்கப்படுகிறார். கார்வண்ணன்.
இங்கே மகா அப்படின்ற ஒரு வார்த்தை பொருந்தி வந்திருக்குது. 13 மேலிருந்து கீழ் என்னன்னு பார்க்கலாம். நம் பாரத தேசத்தின் கண்களாக திகழும் இரு பெரும் இதிகாசங்களில் ஒன்று டேஸ் பாரதம், மகாபாரதம் பொருந்தி வந்துருச்சு. அப்புறம் வந்து 11 பார்க்கலாம். இடமிருந்து வலம் மேலே ஆரம்பிக்குது. ராமானுஜர் மற்றும் நம்மாழ்வாரோடு சமமாக கருதப்படும் வைணவ அடியவர் டேஸ் மாமுனிகள். இவர் வந்து மணவாள மாமுனிகள். 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து தொகுத்தது இவர் தான். திருநெல்வேலிக்காரர், திருநெல்வேலியில் வந்து பிறந்தவர். 4000 திவ்ய பிரபந்தம் இருக்கு இல்லையா, ஆழ்வார்களால் பாடப்பட்ட பாடல்கள்லாம் தனித்தனியாக இருந்துச்சு. இவர் தான் அதெல்லாம் தொகுத்து 4000 திவ்ய பிரபந்தமாக ஆக்கியவர். சரி, 9 மேலிருந்து கீழ் வா இருக்குது, என்னென்னு பார்க்கலாம். மார்க்கண்டேயன், அனுமன் போன்றோர் இதை அடைய பெற்றவர்கள். 2 வார்த்தை இது, 4 எழுத்து வார்த்தை, 3 எழுத்து வார்த்தை. மார்க்கண்டேயன், அனுமன் இவங்க வந்து எப்படி போடலாம்? வான்னு இருக்குது. இவங்கெல்லாம் சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர்கள், இரவாத நிலையை அடைந்தவர்கள். வானுனா இரவாத அப்படின்னு வருதான்னு பார்க்கணும். இது ஈயான்னு பார்த்துட்றேன். 9 இடமிருந்து வலம். வானுலகத்தில் வாழும் தேவர்களின் தலைவன் இந்திரன் தான். தேவர்களின் தலைவன் இந்திரன். ஈ வான் வருது. அப்போ வந்து 9 மேலிருந்து கீழ் மார்க்கண்டேயன், அனுமன் போன்றோர் இதை அடை பெற்றவர்கள். இரவாத நிலை, இரவாத புகழ், இரவாத என்ன சொல்ல வராங்க? இருங்க, இதையும் பார்த்துடலாம். 14 இடமிருந்து இடம் வளம், இடமிருந்து வளம் வந்து இது இல்லாதவர்கள் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு என்கிறது ஒரு குறள். இந்த குறள் ஞாபகம் இருக்கு உங்களுக்கு? யாகாவராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு. இது நாவடக்கம் அப்படிங்கிறதுல வரும்னு நினைக்கிறேன். அப்போ வந்து நாகாக்க அப்படின்னா நாவட இக்க இம்மான்னு பார்த்துடலாம். இக்கான்னு பார்த்துடலாம், கேவா பார்த்துடலாம், க இம் வரும், கேவன்னு பார்த்துடலாம். 12 மேலிருந்து கீழ். மதுரையில் ஆட்சி புரியும் மீனாட்சி அம்மனின் மற்றொரு பெயர் டேஸ் கன்னி, அங்கையர் கன்னி தான். அழகான மீன் போன்ற கண்களை உடையவர் வந்து அங்கையர் கன்னி, கயல் கன்னி. சரி, க வந்துடுச்சு. அப்போ வந்து 14 இடமிருந்து வலம். இது இல்லாதவர்கள் சோகாப்பர் சொல்லெழுக்கப்பட்டு என்கிறது ஒரு குறள். இது வந்து நாவடக்கம். அப்போது வந்து இரவா வேன் வருது. இரவாத வரம் போடலாமா? அதாவது 9 மேலிருந்து கீழ் மார்க்கண்டேயன், அனுமன் போன்றோர் இது அடைய பெற்றவர்கள் இரவாத வரம்.
சரி, 17 இடமிருந்து வலம் இம்ல முடியுது. ஆதி டேஸ் இல்லாத நாயகன் கடவுள். ஆதி அந்தம் இல்லாத நாயகன் கடவுள். 16 மேலிருந்து கீழ் இந்த இருக்குது. வட இந்திய மக்களால் அதிகமாக வழிபட்டு கொண்டாடப்படுபவர் விநாயகரின் மகளாக கருதப்படுபவர் டேஸ் தோஷி மாதா, சந்தோஷி மாதா. சந்தோஷி மாதா அப்படிங்கிற பேர் சொல்கிற மாதிரி வந்து மகிழ்ச்சியையும் திருப்தியையும் தரக்கூடிய கடவுள் வந்து சந்தோஷி மாதா. இது வட இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெண்கள் வந்து 16 வெள்ளிக்கிழமை வந்து விரதம் இருப்பாங்களாம். இவங்களுக்கு வந்து குடும்பத்தில் வந்து மகிழ்ச்சி திருப்தி கிடைக்கணும் அப்படின்ட்டு. சரி, அப்புறம் வந்து அப்படியே இதுக்கு போயிடலாம். 18 இடமிருந்து வலம் இரு இருக்குது. நெருங்கிய தோழனை டிராஸ் நண்பன் என்பதுண்டு. நெருங்கிய தோழனை பால்ய சிநேகிதன் என்ன சொல்லலாம்? இரு இருக்குது. உற்ற தோழன் போடலாமா? உற்ற தோழன் என்றும் அழைக்கலாம். 12 இடமிருந்து வலம் ஆல ஆரம்பிக்குது. திருவானைக்காலில் அருளாட்சி செய்பவள் டேஸ் லாண்டேஸ்வரி, அகிலாண்டேஸ்வரி அம்மா, அகிலாண்டேஸ்வரி. அப்புறம் 4 மேலிருந்து கீழ் பார்க்கலாம். தீ இருக்குது. டேஸ் மறைந்தது மாமத யானை என்றார் திருமூலர். மரத்தை மறைத்தது மாமத யானை, மரத்தில் மறைந்தது மாமத யானை. இதை பற்றி முன்னாடி பேசியிருக்கிறோம். மரத்தில் மறைந்தது மாமத யானை. இது அதாவது யானை மாதிரி மரத்தில் வந்து செஞ்சு வச்சாங்களாம் சில வந்து. அதை பார்க்கும்போது ஒரு குழந்தை வந்து அது யானை நினச்சி பயந்து தான். ஸோ அந்த மரத்தில் வந்து யானை வந்து மறைந்து விட்டதான் அப்படின்னு வரும். கடவுளும் அது போல் தான் வந்து நீங்கள் வந்து சிலையாக பார்த்தால் வந்து சிலையாக தெரியும். அது சிலையில் வந்து கடவுளாக நினச்சி பார்க்கும்போது சிலை தெரியாது உங்களுக்கு அப்படின்னு சொல்ல வர்றார். 6 இடமிருந்து வலம் ரே இருக்குது. 6 முகமும் 12 கரங்களும் கொண்ட முருகனின் திருப்பெயர்களில் ஒன்று. முருகனுக்கு நிறைய பெயர்கள் இருக்கின்றன. என்ன சொல்ல வராங்க? 5 எழுத்து. சரவணன், குகன், ஆறுமுகன். சரி, நீங்கள் பார்த்துடலாம். 3 மேலிருந்து கீழ். நவகிரகங்களில் இவருக்கு உகந்த தானியம் எள், உளுந்து. எள்ளுனா சனி பகவான். உளுந்து வந்து யார்? ராகு, கேது. ராகு பகவானுக்கு உளுந்து. சரி, அப்போ கு ரேன் வந்துருச்சு. 6 இடமிருந்து வலம். 6 முகமும் 12 கரங்களும் கொண்ட முருகனின் திருப்பெயர்களில் ஒன்று. கு ர பார்த்தோன்னே குமரவேல் அப்படின்னு போட்டுடலாம். குமர வந்துருச்சுன்னா வேல் தான், குமரவேல். 5 மேலிருந்து கீழ் எள்ளு என்ன இருக்குது. மகாபலிபுரத்தில் கோயில்களை கட்டிய நரசிம்ம பல்லவனுக்கு மா டேஸ் என்ற பட்ட பெயர் ஒன்று, மாமல்லன். அதனால தான் மாமல்லபுரம் அப்படின்னு சொல்கிறாங்க மகாபலிபுரத்தை, மாமல்லன்.
அவ்வளவுதான், முடிஞ்சது. நான் அப்படியே க்ளோஸ்அப் காட்டுறேன், நீங்கள் விடைகளை ஒரு வாட்டி சரி பார்த்துக்கலாம். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த ஆன்மீக குறுக்கெழுத்து புதிருக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.